ஹாய் வீவர்ஸ், நாசாவினால் அண்மையில் அனுப்பப்பட்ட யுரோப்பா கிளிப்பர் என்ற வியாழனின் துணைக்கோளான யுரோப்பாவை சுற்றி வருவதற்காக உருவாக்கப்பட்ட விண் ஓடமானது இப்பொழுது யுரோப்பா துணை கிரகத்தினை அண்மித்து கொண்டிருக்கின்றது. இந்த ஏப்ரல் 2025 ஆகும் போது அது முக்கியமான பல அப்டேட்ஸ்களை தந்துள்ளது. அது பற்றி தான் நாம் பார்க்க போகின்றோம். இன்னும் அது யுரோப்பா துணைக்கோளை சரியாக அண்மித்து சுற்றத் தொடங்கவில்லை என்றாலும் அது குறித்த பல்வேறு தகவல்களை தொலைதூரத்தில் இருந்து எடுத்து அது எமக்காக அனுப்பியுள்ளது. அதில் முதலாவது தான் இந்த யுரோப்பா துணைக்கோளில் இருந்து வாட்டர் ப்ளூம்ஸ் எனப்படும் நீர்த்தாரைகள் பீச்சி அடிக்கின்றன என்பது. நீர் விண்ணில் இந்த யுரோப்பாவின் தரையில் இருந்து வெளியில் வந்து பீச்சி அடிக்கின்றது. இதற்கு காரணம் என்ன என்று இன்னும் புரியவில்லை. என்றாலும் இந்த நீரில் உப்பு கலந்திருக்கலாம் மற்றும் பல்வேறு ஆர்கானிக் கம்பவுண்ட்ஸ் எனப்படும் உயிர்களை உருவாக்குவதற்கான மொலக்யூல்ஸ்கள் கலந்திருக்கலாம், அமினோ ஆசிட்கள் கலந்திருக்கலாம், கார்பன் ஹைட்ரோ கார்பன்கள் கலந்திருக்கலாம் என்று இந்த யூரோப்பா கிளிப்பரில் உள்ள ஸ்பெக்ட்ரோஸ்கோபிக் அண்ட் தெர்மல் இமேஜிங் என்ற சிஸ்டமானது கன்ஃபார்ம் பண்ணியுள்ளது. ஸ்பெக்ட்ரோஸ்கோபிக் அண்ட் தெர்மல் இமேஜிங் என்பது என்னவென்றால், ஒரு கிரகத்திலிருந்து அல்லது துணைக்கோளிலிருந்து வரும் பல்வேறு நிற மாலைகளை நிறங்களை கொண்டும், அடுத்தது ஹீட் சோர்ஸை கொண்டும், அதில் எந்தெந்த மொலக்யூல்கள் இருக்கின்றன, அதில் எந்த எந்த விதமான விடயங்கள் இருக்கின்றன என்பவற்றை ஆராய்ந்து அறிவிக்கும் முறையாகும். இதன் அடிப்படையில் தான் இந்த யூரோப்பா கிளிப்பர் இங்கு சால்ட் வாட்டர் உட்பட ஹைட்ரோ கார்பன்கள் உட்பட இந்த பீச்சி அடிக்கப்படும் நீரில் காணப்படுவதை கண்டுபிடித்துள்ளது. இது எமக்கு ஒரு மிக சிறந்த ஒரு அப்டேட்டாகத்தான் இருக்கின்றது. யூரோப்பாவில் உயிர்கள் கண்டுபிடிப்பதற்கான எமது அந்த ஜேர்னியில் சயின்டிஸ்ட் உட்பட சாதாரண மக்களாக ஆகிய எமது ஜேர்னியில் இது ஒரு முக்கியமான நிகழ்வாகத்தான் பார்க்கப்படும். ஏனென்றால் யூரோப்பா தான் இப்பொழுது இந்த சூரிய மண்டலத்திலேயே நம்பர் 1 உயிர்களை தேடுவதற்கான நம்பர் 1 இடமாக இருக்கின்றது. யூரோப்பா கிளிப்பர் இன்னும் சில ஆண்டுகளில் அல்லது சில மாதங்களில் கூட யூரோப்பாவை அண்மித்து சுற்றத் தொடங்கிவிடும், யூரோப்பாவை வலம் வரத் தொடங்கிவிடும். அப்பொழுது யூரோப்பாவை முழுமையாக அந்த தரையை சாம்பிள் பண்ணும். அது யூரோப்பா சாம்பிளிங் என்று கூறுவார்கள். இதை செய்யும். அடுத்தது கெமிக்கல் எனர்ஜி சோர்சஸை கண்டுபிடிக்கும், லிக்விட் வாட்டர் இருப்பதையும் மேலும் அது கண்டுபிடிக்கும். மற்றும் இதன் மூலம் எமக்கு கூற முடியும், ஹெபிட்டபிலிட்டி எனப்படும் உயிர்கள் வாழ்வதற்கான பெஸ்ட் பிளேஸ் சூரிய மண்டலத்திலேயே பூமிக்கு அடுத்தது யூரோப்பா தான் என்பது. மேலும் அடுத்த நெக்ஸ்ட் இன்னொரு மிஷனை நாசாவும் ஈசாவும் திட்டம் தீட்டியுள்ளன 2030 அனுப்புவதற்கு.
இந்த மிஷன் 2030இல் யுரோப்பா லேண்டர் ஒன்றை கொண்டு செல்லும். இந்த லேண்டர் யுரோப்பாவில் இறங்கி யுரோப்பாவின் தரையை துளையிட்டு, யுரோப்பாவின் கீழே ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது கடல்கள் காணப்படுவது, அதாவது எமது பூமியை போன்று 2 மடங்கு நீரினை கொண்ட கடல்கள் காணப்படுகின்றன என்பது ஏற்கனவே உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே இந்த லேண்டர் 2030 அளவில் அனுப்பப்பட்டு அங்கு யுரோப்பாவில் இறங்கியவுடன் அதனை தரையை துளைத்து அந்த நீர் சாம்பிள்களை எடுத்து, அதாவது சமுத்திர நீர் சாம்பிள்களை எடுத்து ஆய்வு செய்யும். அதன் பிறகு அங்கு எந்த விதமான மைக்ரோஸ்கோபிக் உயிரினங்கள் காணப்படுகின்றனவா அல்லது வேறு மீன்கள் போன்ற உயிரினங்கள் காணப்படுகின்றனவா, வேறு அல்லது உயிர்கள் உருவாவதற்கான நிலைமைகள் எவ்வாறு இருக்கின்றன போன்ற அனைத்து தகவல்களும் எமக்கு வெளிவரும். மேலும் இந்த மிகப்பெரிய கிரகமாக சோலார் சிஸ்டத்தில் காணப்படும் ஜூபிட்டர், அதாவது வியாழனானது யுரோப்பாவின் மீது அதிகமான டைடல் ஃபோர்ஸஸை உருவாக்குவதனால் யுரோப்பாவின் வெப்பநிலையும் சாதாரணமாக உயிர்கள், அதாவது யுரோப்பாவின் கடலுக்கு அடியிலான வெப்பநிலையானது சாதாரணமாக உயிர்கள் வாழக்கூடிய வெப்பநிலையாக திகழ்கின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே தொடர்ந்தும் நாம் காத்திருப்போம். இந்த Europa clipper மற்றும் யுரோப்பா லேண்டர் என்பவை யுரோப்பாவில் உயிர்கள் வாழ்வதற்கான ஃபைண்டிங்கை எமக்கு கொண்டு வரும் என்ற நம்பிக்கையுடன் தொடர்ந்தும் இது மாதிரியான அஸ்ட்ரானமிக்கல் சுவாரஸ்யமான வீடியோக்களை தமிழ் மொழியில் காண எம்முடன் இணைந்து.